Welcome to Kalai amma samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்குறோன்னா வெங்காய வடை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்கப்பா, இன்றைக்கி நான் வந்து வெங்காய வடை செய்யலான்னு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பாருங்கள். பெரிய வெங்காயம் ஒரு ஆறு எடுத்துருக்கேன், மிளகாய்த்தூள், அரிசி மாவு, உப்பு, பச்சை மிளகாய் ஒரு மூணு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கடல மாவு கொஞ்சோண்டு, பெருங்காயம் கொஞ்சோண்டு. நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
உப்பு போட்டு இதை நல்லா பிசைஞ்சு பத்து நிமிஷம் வந்து இதை ஊற வைக்கணும். ம் பிசைஞ்சு வச்ச மிளகா வெங்காயத்தோடு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போடுறோம்.
அது என்னது?
அதிலே அரிசி மாவு அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போடுறோம்.
அரிசி மாவா? ஆ, ம் கடல மாவு கூடவா?
இதில் கடல மாவு கொஞ்சம், கடல மாவு ஒரு மூணு ஸ்பூன் போடுறோம்.
ம்
அதோடு அப்படியே அரிஞ்சு வச்சுக்கிற கொத்தமல்லி தழை, புதினா தழை, கருவேப்பிலை, அது பச்சை மிளகா சேர்த்தி அதோட கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள்
பச்சை மிளகா வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம இது அப்படி பிசைஞ்சிரு அதிலே போட்டு. இப்போ அதில் தண்ணி சேர்க்கறது இல்லையா?
இப்போ வந்து இதில் வந்து தண்ணி சேர்க்கறதில்ல, இது அப்படியே வந்து கெட்டியாக பிசைஞ்சிக்கிறோம்.
அந்த
இதெல்லாம் பிசைஞ்சு
பாருங்கப்பா, இப்போ எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுருக்காங்க. இப்போ இதை வந்து எண்ணெய் காஞ்சோடனே நம்ம வடைக்கு தட்டுற மாதிரி தட்டி போட்டுக்கலாம். ஏன்னா இந்த அரிசி மாவு போட்டால் நல்லா மொறுமொறுப்பாக வரும்னு சொல்லி தான் போட்டிருக்கோம். பாருங்கப்பா, எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வடை தட்டுற மாதிரி தட்டிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு அஞ்சே நிமிஷம்தான். பாருங்கப்பா, நல்லா மொறுமொறுன்னு வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம்.
வடை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் என்ன சொல்லணும், kalai amma.
பாருங்க, இது எவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா இருக்குன்னு பாருங்க. இது பேர் வெங்காயம் வ- வடை. kalai amma samayalukku like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.